Hello all, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஈஸியான கொஞ்சமாக செய்யக்கூடிய பிரியாணி. யூஸ்வலாக பிரியாணினாலே பெரிய டேஸாவிலையும் நிறைய பேருக்கு செஞ்சு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் ஃபியூ வீடியோஸ் இருக்குது, 1 kg biryani அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, ஒருத்தருக்கு 2 வேளைக்கு சாப்பிட்ற மாதிரி பிரியாணி செய்ய போகிறோம். இந்த பிரியாணி ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்ட் நான் சொல்கிற ஸ்டெப் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அண்ட் கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இதுக்கு தேவையானது ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம். இந்த வெங்காயத்தை எடுத்து நல்லா ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. இது எப்படி தான் கட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, சும்மா ரஃப்பாக சாப் பண்ணுறேங்க. Because எப்படியும் அதை நம்ம நல்லா வதக்க போகிறோம். பிரியாணியோட டேஸ்ட்டு நம்மளுக்கு எங்கேருந்து வரப்போகுதுன்னா, இந்த வெங்காயத்தை வதக்குறதுலேருந்து தான் வரப்போகுதுங்க. ஆமாங்க, முக்கியமாக வெங்காயம் எப்படி வதங்குதோ அதில் தான் டேஸ்ட்டு நம்மளுக்கு பிரியாணியில் கிடைக்கும். எஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுடைய வெங்காயத்தை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு புளிப்பு நல்லா இருந்துச்சுன்னா 2 தக்காளி, புளிப்பு இல்லைன்னா ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. ஸோ 2 தக்காளி எடுத்துகிட்டு அதையும் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா, ஒரு கால் கைக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்துக்கணும். ஸோ புதினா கொத்தமல்லி இது ரெண்டுமே கொஞ்சம் இருந்தால் போதும். யூஸ்வலாக நிறையா போடுவாங்க, நம்ம கொஞ்சம் போட்டாலே இந்த ஸ்மெல்லு நம்மளுக்கு பிரியாணிக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக புதினாவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் எடுத்துக்க போகிறோம். நான் சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக உங்களுக்கு மெஷரிங் குவான்டிட்டி நான் சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி நல்லாவே வரும். பாருங்கள் எவ்வளோ புதினா எடுத்துருக்கன்ட்டு. சும்மா நம்ம கையில் பிடிச்சோம்னா கொஞ்சமாக பிடிக்கிற அளவுக்கு இருந்தோம்னாலே போதும். இதை மறுபடியும் சொல்கிறேன், இது ரொம்ப கம்மியாக ஒருத்தருக்கு 2 வேளைக்கு இல்லை 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இதோடைய அவுட்புட் நல்லாயிருக்கும். இது ஒரு டைப் ஆஃப் பிரியாணி. நான் இன்னொரு வீடியோவில் வேறு டைப் ஆஃப் பிரியாணி பண்ணி காட்டுறேன். இது வந்து ஒரே சட்டியில் நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். வித்தவுட் நம்ம தனியாக அரிசி செஞ்சு அதை வடிகட்டிலாம் போட போகிறதில்ல. ஒரே சட்டியில் ஒரே குக்கரில் விசில் இல்லாமல் குக்கரில் மூடி வச்சு நம்ம போட போகிறோம். ஸோ சிக்கன் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிரும் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் தேவைப்படாது, நெய் பிடிக்கும் அப்படின்னா ஊற்றிக்கோங்க. பட் நெய் ஊற்றினாலும் ஊற்றினாலும் டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ வெங்காயத்தை போட்டுட்டு அது கூடவே நீங்கள் ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரு 3 ஸ்மால் பார்ட்ஸ் ஆஃப் பட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 2 ஏலக்காய், இது ரெண்டுத்தையும் இது மூணுத்தையும் போட்டுட்டு வெங்காயத்தோட நல்லா வதக்கணும். ஸோ நீங்கள் இந்த வெங்காயத்தோட கலரை மட்டும் நல்லா நோட் பண்ணுங்கள். கருப்பாயிடக்கூடாது, நல்லா ஒரு டார்க் ப்ரௌனுக்கும் மீடியம் ப்ரௌனுக்கும் நடுவில் இருக்கணும். ஸோ நல்லா ப்ரௌன் ஆகணும் வெங்காயம். லிட்டரலாக வதக்குறதுன்றதை காட்டிலும் இதை நீங்கள் வறுக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ வெங்காயம் நல்லா அந்த ஓரளவுக்கு கிறிஸ்பி ஸ்டேஜுக்கு முன்னாடி வரைக்கும் வறுக்கணும். ஸோ இந்த வீடியோ நல்லா ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியும்.
பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ப்ரௌனிஷ் கலராக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ இது வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் போடுங்க. முக்கியமான விஷயம், அடுப்பை சிம்மில் போட்டுட்டு டக்குன்னு புதினா கொத்தமல்லி தூக்கி போட்டுருங்க. இதை போட்டு லைட்டாக ஒரு ஸ்டிர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புதினாவை தூக்கி போடுங்க. இது போட்டுட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுப்பு சிம்மில் இருக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன், நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நம்ம அரைக்கணும்னு நமக்கு அவசியம் இல்லை. கடையில் போயிட்டு ஒரு பேக்கெட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிக்கோங்க. அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. ஏன்னா இது நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, பேச்சுலராக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்வலாக கடையில் போயிட்டு வாங்கி சாப்பிட்றது உங்களுக்கு அவ்வளோவா ஹெல்த்தியாக இருக்காது இல்லையா? நம்ம வீட்டிலே பண்ணி நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. இதை சும்மா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு முக்கியமான ஒரு ஸ்டெப் இதுதான். இப்போவே நீங்கள் இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள். இது ஏன் இப்போவே ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து அந்த எண்ணெயில் போய் மிக்ஸ் ஆகிடும். இந்த எண்ணெயில் போய் மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த எண்ணெய் தான் உங்களுக்கு கலர் கொடுக்க போகுது. நீங்கள் வேறு எந்த ஒரு கலரும் கொடுக்க தேவையில்லைங்க. எந்த ஒரு கலரும் ஆட் பண்ண தேவையில்லை. கேசரி கலர் பவுடர்ஸ் இந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இதை நீங்கள் இப்போவே ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கலரே வந்துடும், சூப்பராக வந்துடும். லாஸ்ட்டில் உங்களுக்கு கலர் பார்க்கலாம். இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக கேர்டு போட்டுருங்க. கேர்டு வந்து எவ்வளோ அப்படின்னா, ஒரு 10 ருபீஸ் பேக்கெட் வாங்கினீங்கன்னா, ஹட்சன் கேர்டு ஏதோ ஒரு கேர்டு வாங்கினீங்கன்னா அந்த 10 ருபீஸ் பேக்கெட் அப்படியே போட்டுருங்க. இல்லை நீங்கள் 200 ml வாங்குறீங்க அப்படின்னா அது 150 ml கேர்டை அதுக்குள்ளே போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இது வந்து மீடியமான காரமாக இருக்கும். கரெக்டாக பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் காரம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு, ஒரு 3 to 5 minutes கழிச்சு, கரெக்டாக 3 to 5 minutes இல்லை, ஒரு 4 மினிட்ஸ்னு வச்சுக்கோங்க. ஏன்னா கரெக்டாக டியூரேஷன் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். 4 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பாயில் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு எவ்வளோ அப்படின்னா உங்களுடைய கண்டென்ட்டுக்கு கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி எல்லா இடத்துலையும் தூவி விட்டிங்கன்னா உப்பு எல்லா இடத்துலையும் போய் சேரணும். அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஈஸியஸ்ட் வே ஆஃப் உப்பு நீங்கள் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா எவ்வளோ ஆட் பண்ணணும், தேவையான அளவு தேவையான அளவு சொல்லுவாங்க. தேவையான அளவு எவ்வளோ தெரியலப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அந்த கண்டென்ட் இருக்கு இல்லையா, அந்த கண்டென்ட்டில் இருக்கிற எல்லா மசாலாவிலையும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா சுற்றி அது எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ண தேவைப்படுதோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ இது வரைக்கும் அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இதுக்கப்புறம் கரெக்டாக 2 கிளாஸ்க்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த 2 கிளாஸ்க்கு தண்ணிக்கு நம்ம 1 கிளாஸ் அரிசி எடுத்துக்க போகிறோம். ஸோ 1 கிளாஸ் அரிசி நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. அதை எடுத்து கழுவி நம்ம ஊற வச்சு வச்சுருப்பாங்க தண்ணியில். ஸோ 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க கரெக்டாக. எந்த கிளாஸில் அரிசி எடுத்தீங்களோ அதே கிளாஸில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. எடுத்து ஊற்றிட்டு திருப்பி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அடுப்பு சிம்மில் இருந்துச்சுயா, அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுங்க. இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் விட்ருங்க க்ளோஸ் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் கழுவி வச்சுருக்க சிக்கன் இருக்கு இல்லையா, இது கரெக்டாக 1/2 kg chicken. நீங்கள் 1/4 kg சிக்கனை ஆட் பண்ணலாம். நான் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் 1/2 kg chicken போட்டிருக்கேன். ஸோ 1/2 kg சிக்கனை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தண்ணிக்குள்ளே முழுகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த சிக்கன் எவ்வளோக்கு வேகணும் அப்படின்னா கரெக்டாக ஒரு 60லேருந்து 75% வெந்துடணும் நம்ம இந்த தண்ணியிலேயே. ஸோ சிக்கனோடைய குக்கிங் டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 மினிட்ஸ். ஸோ நம்ம இதை எவ்வளோ நேரம் வேக விட போகிறோம்னா கரெக்டாக 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி லிட்டை வச்சிட்டிங்கன்னா அந்த சிக்கன் உங்களுக்கு 60லேருந்து 75% அந்த இதில் வெந்துடும். ஸோ ஒரு கறியை எடுத்து இப்படி அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா அது பிக்கே வரும், பட் அதை ஃபுல்லாக வெந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயம், நீங்கள் காரம், உப்பு, புளிப்பு இது 3ம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். பிரியாணிக்கு இது 3 ரொம்ப முக்கியங்க. உப்பு வந்து நீங்கள் அந்த தண்ணியை எடுத்து லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே உப்பு லைட்டாக எக்ஸ்ட்ரா போட்டோமோ அப்படின்ற ஒரு சென்ஸ் வரணும் இப்போது இந்த ஸ்டேஜில் அரிசி போடுறதுக்கு முன்னாடி. ஸோ உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கோ அப்படின்னு ஒரு ஃபீல் வரணும். செகண்டு காரம். காரம் வந்து நீங்கள் அந்த தண்ணியை குடிக்கும் போது தொண்டையில் லைட்டாக காரம் உரைக்கணும், அது செகண்டு. தேர்டு வந்து புளிப்பு. உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டு தெரியணும். தக்காளியில் யூஸ்வலாக புளிப்பு வந்துடும், தக்காளிலையும் தயிர்லையும். இன்கேஸ் புளிப்பு பத்தலை, உங்களுக்கு அந்த லைட்டாக புளிப்பு டேஸ்ட் தெரிஞ்சே ஆகணும். அது 3 சேர்ந்தால் தான் பிரியாணி டேஸ்ட்டாக வரும். ஸோ புளிப்பு டேஸ்ட் தெரியல அப்படின்னா லைட்டாக லெமன் ஸ்க்வீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. காரம் நான் லைட்டாக போட்டுட்டேன். ஸோ இது மூணுத்தையும் எவ்வளோக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோக்கு எவ்வளோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நான் மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல உப்பு பத்தலை, அதனால் உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுறேன். ஃபஸ்ட்டு கல் உப்பு போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் அளவுக்காக கரெக்டாக சால்ட் உப்பு போடுறேன். கொஞ்சம் மிளகாத்தூளும் எக்ஸ்ட்ரா போடுறேன், ஏன்னா காரம் பத்தலை. ஸோ இது எல்லாமே நம்ம மீடியம் ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் இருந்துச்சு. லிட்டு க்ளோஸ் பண்ணும்போது 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம லிட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சிடணும். அது ரொம்ப முக்கியம், சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருந்த அரிசி, கழுவி ஊற வச்சிருந்த அரிசியை வடிகட்டிட்டு, இது பாஸ்மதி ரைஸு. இதை வந்து கரெக்டாக ஒரு கிளாஸ் எடுத்துருந்தேன். அந்த ஒரு கிளாஸ்க்கு கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போது அதை போட்டாச்சு. உள்ளே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஸோ இதை நல்லா தண்ணியில் மூழ்கிற மாதிரி பண்ணிவிட்டு இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணுறேங்க. ஹை ஃப்ளேமில் எவ்வளோ நேரம் வைக்கணும் நோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 5 மினிட்ஸ். அதுக்கு மேலே ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் மாற்றிடுங்க. லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு 10 மினிட்ஸ், டோட்டலாக 15 மினிட்ஸ் முடிஞ்சிடும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இது மாதிரி சூப்பராக வந்திருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கீழே அடியும் பிடிக்கல, பக்காவாக வந்திருக்கு. சரிங்களா? இப்படியே கூட சாப்பிடலாம். பட் பிரியாணினாலே நம்ம கொஞ்சம் தம், அதை வந்து ஃபுல்லாக தம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கீழே தோசைக்கல்லை வச்சுட்டு அதை ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே குக்கரை தூக்கி வச்சுருவேன். ஸோ இப்படி வைக்கிறதுனால அந்த லோ ஹீட்டில் அது கொஞ்ச நேரம் தம் ஆகும். ஸோ இது தம் ஆகும்போது உள்ளே இருக்க அந்த அரிசியும் சரி, சாப்பாடும் சரி, உங்களுடைய சிக்கனும் சரி நல்லா சாஃப்டாகிடும். ஸோ அது கூடவே 2 அவிச்ச முட்டையும் வச்சுட்டு அந்த மூடிக்கு மேலே ஒரு வெயிட்டு அந்த கல்லை தூக்கி இப்படி வச்சுட்டேன். இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் தம்மில் விட்டுருங்க. அடுப்பு எவ்வளோ நேரம் எரியணும்னா ஒரு 5 மினிட்ஸ் அடுப்பு எரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தம்லேயே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, பிரியாணி ஓவர். இதை எடுத்து சர்வ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நம்பவே மாட்டீங்க. இதோட டேஸ்ட் நம்ம கடையில் வாங்குற பிரியாணி டேஸ்ட்டு. கலர் பார்த்தீங்களா? கலர் எந்த கலருமே ஆட் பண்ணலை. நம்ம பிரியாணி எந்த கலர் இருக்குமோ அந்த கலரில் வந்துருச்சு. So you can see. அவ்வளோதாங்க, வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. நம்ம Dhivins Delights சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Keep on supporting us. We will give you some good content. Thank you. Bye bye.